எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 2, வகுப்பு 5, அலகு 3, திருக்குறள். பயிற்சி எண் 3.11. உரையாடலை படிப்பேன், விடையளிப்பேன்.
குழந்தைகளா, இங்க இந்த பயிற்சியை பாருங்க. இங்க ஒரு சிறுமியும் ஒரு சிறுவனும் உரையாடுறாங்க இல்லையா? அவங்க என்ன உரையாடுறாங்கன்னு நாம படிச்சு பார்ப்போமா? படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டிருக்கும் வினாக்களுக்கு சரியான விடையை எழுதணும். என்ன, தயாரா இருக்கீங்களா? படிச்சிடலாமா?
என்ன சாப்பிடுகிறாய்?
நான் பழைய சோறும் வெங்காயமும் சாப்பிடுகிறேன்.
ஏன் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுகிறாய்?
பழைய சோற்றுக்கு வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டால் கூடுதல் சுவையாக இருக்கும், தெரியுமா?
ஓ, பழைய சோறு அவ்வளவு சுவையா?
சுவையுடன் உடலுக்கும் நல்லது. உனக்கும் தருகிறேன், சாப்பிடு.
சுவையாகத்தான் இருக்கிறது. உன் அன்பிற்கு மிகவும் நன்றி. உரையாடல படிச்சு முடிச்சாச்சு. இப்போ கேள்விகளுக்கு போகலாமா? துருவன் பழைய சோற்றுடன் எதை சேர்த்து சாப்பிட்டான்? உரையாடல் எதை பற்றி கூறுகிறது? எங்கே விடைகளை நீங்களே படிச்சு சரியான விடைக்குரிய எழுத்துக்கு நிழலிடுறீங்களா? உனக்கு தெரிந்த உணவை பற்றி 2 தொடர்கள் எழுதுக. எங்கே குட்டிச்செல்லங்களா, எழுதுங்க பார்க்கலாம். வாழ்த்துக்கள் குட்டிச்செல்லங்களா.